Praise the Lord. எப்படி இருக்கீங்க? கேட்கும் போதே உங்களுக்கு கஷ்டமா இருக்கா? ஏன்னா சில யாரோ ஒரு பேர் சொல்றீங்க, போங்க பிரதர், கடன் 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 கடன், காலம் முழுதும் கடனா, life லாங் ஃபுல்லா கடன்லயே தான் வாழ்க்கை ஓடுமா? கடன் இல்லாத ஒரு வாழ்க்கை இல்லையா? வட்டி கட்டி வட்டி கட்டி வட்டி கட்டி வட்டி கட்டி வாழ்க்கையை ஓடிட்டு இருக்கிறேன் ஐயா. இன்னும் ஹவுஸ் லோன் கிளியர் பண்ணல, இன்னும் வெஹிக்கிள் லோன் கிளியர் பண்ணல, இன்னும் பர்சனல் லோன் கிளியர் பண்ணல, இப்படியே காலம் முழுதும் கடன் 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 கடன், பைத்தியம் பிடிக்குது. பிள்ளைங்களுக்கு ஃபீஸ் கட்டுறதுக்கு கடன், ஒரு பிரச்சனை ஒரு கடன் அடைச்சா அடுத்த கடன். என்ன வாழ்க்கையா, என்னால முடியலைங்கய்யா. புலம்பிக் கொண்டிருக்கிற அண்ணன், அக்கா, தம்பி, தங்கச்சி, அப்பா, அம்மா, உங்களுக்கு ஒரு வசனத்தை சொல்லுகிறேன். பைபிள் கடன் வாங்க சொல்லவே இல்லை. உபாகமம் புஸ்தகம் 15ஆம் அதிகாரம், Deuteronomy chapter 15 verse 6, 15ஆம் அதிகாரம் 6ஆம் வசனம். உன் தேவனாகிய கர்த்தர் உனக்கு சொன்னபடி உன்னை ஆசீர்வதிப்பதினால் நீ அநேகம் ஜாதிகளுக்கு கடன் கொடுப்பாய். You give money to all nations. ஜாதிகளுக்கு கடன் கொடுப்பாய் அப்படின்னா நேஷன்ஸ்க்கு. நீயோ கடன் வாங்குவதில்லை, நீ அநேகம் ஜாதிகளை ஆளுவாய், உன்னையோ அவர்கள் ஆளுவதில்லை. அவருடைய கற்பனைகளுக்கு கட்டளைகளுக்கு கீழ்ப்படுகிறவனுக்கு அவர் சொல்ற வார்த்தை, You should obey your God's commandment. அவருடைய கற்பனைகளை கட்டளைகளை நீ கீழ்ப்படிந்தால் கடன் இல்லாத வாழ்வை தர விரும்புகிறார். பண விஷயத்துல ஞானம் வேணுங்க. 10,000 சம்பாதிச்சாலும் ஞானத்தோட இருந்தீங்கன்னா ஜெயிக்கலாம். 5,000 சம்பாதிச்சு வாழ்க்கையை நடத்துறவங்க இருக்காங்க தெரியுமாங்க. பணம் தான் பெருசு உலகத்துல. அப்படி சில பண முதலாளிகளும் முதலைகளும் இருப்பார்கள், மன்னிக்கணும். ஏன்னா சிலருக்கு பணம் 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 பணம், பணத்து மேல அவ்வளவு பைத்தியமா இருக்கிறவங்க கையில பணமே தங்காது. நான் ஒரு மருத்துவமனையில வேலை செய்யும் பொழுது சில மருத்துவர்களை நான் கண்ணார கண்டிருக்கிறேன். எனக்கு அதை நினைத்தால் ரொம்ப வருத்தப்படுவேன். அவங்களோட பிரிஸ்கிரிப்ஷன்ல என்ன போட்டிருப்பாங்க தெரியுமா? ஏ அப்படின்னா 500, பினா 400, சினா 300, டினா 200, அதுக்கு அடுத்தது இனா 100. எப்படி இருக்கு யோசிச்சு பாருங்களேன். ரொம்ப பயங்கரமா இருக்கும். நினைத்தாலே வருத்தமாகவும் இருக்கும். சரி போகட்டும் விடுங்கள், அது அவங்களுடைய ப்ரொஃபஷனல் ரைட். பட் சொல்ல வருகிற வார்த்தை, பணத்து மேல பைத்தியமா இருப்பார்கள். பணத்துக்காய் கொலை செய்கிற கூட்டம், பணத்துக்காய் ஓடுகிற கூட்டம், பணத்துக்காய் அநியாயமாய் சம்பாதிக்கிறார்கள். இன்னைக்கு உலகத்துல எல்லா பிசினஸ்லயும் பாருங்க, ஒரு விதமான ஒரு தந்திரமாய் ஏமாற்றி பிழைப்பது, ஏமாற்றி பிழைப்பது, ஏமாற்றி பிழைப்பது, ஏமாற்றி பிழைப்பது பழகி போயிடுச்சு. ஒரு பொருளை வாங்கியிருப்பாங்க, வாங்கின பொருள் கூட காசு கொடுக்க மாட்டாங்க.
இருக்கும், தர மாட்டாங்க. நாளைக்கு தரேன், அப்புறம் தரேன், அடுத்த வாரம் தரேன், அடுத்த மாசம் தரேன். இப்படிப்பட்ட வாழ்வில கடன் இல்லாம இருக்குன்னு நினைக்கிறீங்களா? இப்படிப்பட்ட மனிதனுடைய வாழ்க்கையில கடன் இல்லாம அவர்கள் நினைக்கிறீங்களா? அப்படின்னா கடன் இல்லாம காசு இருந்தா கூட வீட்டுக்குள்ள வியாதி பலவீனமா தான் இருக்கும். I'm sorry, I'm not cursing anybody. What the Bible said, I'm telling you, my brother and sister. நான் இளைஞனாய் இருந்தேன், முதிர் வயதிலும் ஆனேன். நீதிமான் அப்பத்துக்கு இறந்து திரிந்ததில்லை. அவன் நித்தம் இறங்கி கடன் கொடுக்கிறான், அவன் சந்ததி ஆசீர்வதிக்கப்படுமா? சங்கீதக்காரன் சொல்கிறார், நீதிமான் அப்படிதான் ஆசீர்வதிக்கப்படுவான், கடன் கொடுக்கிறவனா இருப்பான். இன்றைக்கு ஏசப்பா சொல்கிறார், கடன் கடன் இருக்கீங்களே, முதல்ல பினான்ஸ்ல ஞானத்தை சம்பாதிங்க. எனக்கு ஞானத்தை தாரும், இந்த பணத்தை கையால ஞானத்தை தாரும், வீண் செலவில்லாம வாழ ஞானத்தை தாரும். எங்க பிரதர் சம்பளம் வாங்கிட்டு அடுத்த நிமிஷமே காசு கரைஞ்சு போகுது பிரதர். Doctor, hospital, medicine. முதல்ல உங்க வீட்டுக்குள்ள வியாதியை கொண்டு வருகிற சத்துரு கையை முறித்து ஜெபியுங்கள், முறித்து ஜெபியுங்கள். நான் ஜெபித்துக் கொண்டிருக்கும் பொழுது இயேசுவின் ரத்தம் உங்கள் வீட்டில் தெளிக்கப்படட்டும். அப்படி பிசாசு வியாதியை பலவீனத்தை கொண்டு வந்து உங்க finance திருடுவானா? I break it in Jesus name. அற்புதம் நடக்குது, அற்புதம் நடக்குது. கர்த்தர் கொடுக்கிற காரியத்துல கரெக்டா இருங்க. ஆண்டவர் உங்களுக்கு என்ன சொல்றாரோ அதை செய்யுங்க. ஆண்டவர் சொல்றதை மட்டும் செய்யுங்க. கொடுனா கொடுங்க, அவர் சொல்றதை செய்யுங்க. ஆமென். இதுதான் முக்கியம். ஆண்டவருடைய நாமத்தின் மகிமைக்காய் நம்ம வாழணும். சோ நீ கடன் கடன் சொல்லி யார் உட்கார்ந்து இருக்கீங்க? வாழ்க்கையே கடன் இல்ல அண்ணா. உங்க கடன் இல்லாத வாழ்வை ஏசப்பா தருவார் அண்ணா. அக்கா கடன் இல்லாத வாழ்வை தருவார் அண்ணா. இருக்கிற கடனை அடைக்கிறதுக்கு முயற்சி எடுங்க. அதுக்குள்ளே அடுத்த லோன் ஓடுவாங்க. மதியனமா இருக்காதுங்கள். தொழில் நடத்த ஞானம் தேவை. ஐயா தொழில் பிசினஸ் பண்ண என்னுடைய ப்ராடக்டை கொடுத்த காசு வரல. நீ காசு வாங்காம ஏன் கொடுத்தீங்க? வேலை நடக்கட்டும் பாதி தர சொன்னாங்க. இது இவ்வளவு 70% கொடுத்தாதான் செய்வேன்னு சொல்லுங்க. அப்படிப்பட்ட ஆர்டர் வேண்டாம் வேண்டாம்னு விட்டுருங்க. நான் கவர்மெண்ட் ஆர்டர் எடுத்தேன், கவர்மெண்ட்ல இருந்து காசே வரல. ஞானமா இருங்கள். திரும்ப திரும்ப சொல்லுகிறார், be wise, be wise. எதை சம்பாதிக்கிறீங்க? ஞானத்தை முதல்ல நாம் சம்பாதிப்போம், அப்புறம் finance சம்பாதிப்போம். கடன் நீங்கட்டும், நீங்கட்டும், நீங்கட்டும். Take this prophetic word. Amen, amen. God bless you.